இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இந்த புதிருக்கான பதிலை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள் தன்னிடம் சிக்குபவரை சீரழிப்பாள். அவள் யார்? ஓட்டை, மீன்வலை, ஜல்லிக்கரண்டி, வடிதட்டு. மீன்வலை. அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதி நாள் குறைவாள், பாதி நாள் வளர்வாள். அவள் யார்? சக்தி, சூரியன், நிலா, பூமி. நிலா. பாலாற்றின் நடுவே கருப்பு மீன் நீந்துகிறது. அது என்ன? முட்டை, நண்டு, கண்கள், மீன். கண்கள். வெட்டிக்கொள்வான் ஆனாலும் ஒட்டிக்கொள்வான். அவன் யார்? கத்தரிக்கோல், நண்பன், பகைவன், கத்தி. கத்தரிக்கோல். ஓடியாடி வேலை செய்த பின் மூலையில் ஒதுங்கி கிடப்பாள். அவள் யார்? தபால் தலை, பாத்திரம், முத்திரை, துடைப்பம். துடைப்பம். அள்ள முடியும் ஆனால் கிள்ள முடியாது. அது என்ன? நீர், நெல், சோறு, அரிசி. நீர். ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும். அது என்ன? ஊதுபத்தி, கற்பூரம், மெழுகுவர்த்தி, விளக்கு. ஊதுபத்தி. மூன்றெழுத்து பெயராகும், முற்றும் வெள்ளை நிறமாகும். அது என்ன? மேகம், கடல், பஞ்சு, நுங்கு.
பஞ்சு. எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன கல்? வைரக்கல், விக்கல், மணல், செங்கல். விக்கல். பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை, அது என்ன? வாத்து, பாம்பு, மீன், தவளை. தவளை. ஆயிரம் தச்சர் கூடி கட்டிய அழகான மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம், அது என்ன? தேன்கூடு, கோவில், வீடு, கூடு. தேன்கூடு. படுத்து தூங்கினால் கண்முன் ஆடும், அடுத்து விழித்தால் மறைந்தே ஓடும், அது என்ன? மின்னல், நூலம்பு, கடவுள், கனவு. கனவு. அதற்றுவான், அலறுவான், ஆனால் கோட்டையை விட்டு வெளியே வரமாட்டான், அவன் யார்? அரசன், கடிகாரம், நாக்கு, நாய். நாக்கு. ஒரு குகை, முப்பத்தி ரெண்டு வீரர்கள், ஒரு நாகம், அது என்ன குகை? கிணறு, வாய், குளம், மாதுளை. வாய். மரத்தின் மேலே தொங்குவது மலைப்பாம்பல்ல, அது என்ன? காய், தோரணம், பூ, விழுது. விழுது. ஆலமரம் தூங்க அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க, திருப்பாற்கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவில்லை, அவன் யார்? மூச்சு, குரங்கு, மனிதன், கடவுள்.
மூச்சு. முத்தான முத்துக்கள் முற்றத்திலே காயுது, படி போட்டு அளக்கத்தான் ஆள் இல்லை, அது என்ன? வானம், நட்சத்திரங்கள், மிளகாய், நெல். நட்சத்திரங்கள். பேச்சு கேக்குது, பேசுபவர் தெரியவில்லை, அது என்ன? தொலைக்காட்சி, கணினி, தொலைநகல், வானொலி பெட்டி. வானொலி பெட்டி. கட்டிய சேலையை அவிழ்க்க நினைத்தால் கண்ணீரும் கம்பளையும் தான், அது என்ன? மிளகாய், சீத்தாப்பழம், வெங்காயம், பலாப்பழம். வெங்காயம். தனித்து உண்ண முடியாது என்றாலும் இதை சேர்த்தால்தான் உணவுக்கு சுவை, அது என்ன? மிளகாய், புளி, சர்க்கரை, உப்பு. உப்பு. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? தேசிக்காய், தேங்காய், கரும்பு, வெங்காயம். கரும்பு. உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் முதலிடம், அது என்ன? நீர், இளநீர், நுங்கு, கிணறு. இளநீர். கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார்? நெருப்பு, அனல், விளக்கு, மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தி. ஊரெல்லாம் சுத்துவான், ஆனால் வீட்டிற்குள் வரமாட்டான், அவன் யார்? செருப்பு, பூனை, துடைப்பம், நாய்.
செருப்பு. நான் பார்த்தால் அவன் பார்ப்பான், நான் சிரித்தால் அவன் சிரிப்பான். அவன் யார்? வானம், நிலா, கோமாளி, கண்ணாடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.